உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன இரண்டாம் ஈற்று கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா கிடேரி கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றரை லிட்டர் வருங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. நல்ல அமைதியான குணங்க. நல்ல தெளிவான கிடேரி கன்றோடு இருக்குங்க. நம்ம யூடியூப் சேனலில் தொடர்ந்து கறவை பசுக்கள் விற்பனை பதிவிட முடியல. ஏன்னா மழை காரணமாக பசுக்கள் எடுப்பது அப்படிங்கிறது மிக மிக சிரமமாகவே இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. அதனால தான் தொடர்ந்து இந்த பதிவுகள் போட முடியல. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கறவை பசுக்கள் வேணும் அப்படின்னு. அப்படி கேட்டவங்க அனைவருக்குமே நன்றிங்க. இந்த பசு பார்த்திங்கன்னா நல்ல உடல் அமைப்புங்க. நல்ல உடல் அமைப்பில் எந்த குறையும் கிடையாதுங்க. திமிழ் அமைப்பு நல்ல ஒரு ஏர் திமிழ் அமைப்பாக இருக்குங்க. கொம்பமைப்பு பார்த்திங்கன்னா ஒரு படி கொம்பமைப்பாக நல்ல ஒரு உச்சி கொம்பமைப்பாக இருக்குங்க. நல்ல ஒரு லட்சணமான பசுவாக நல்ல தெளிவில் கிடரி கன்றோட கறவை பசு உம்பளச்சேரின பசு வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை தேர்வு செய்யலாங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.